அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇத் யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாஈல். ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்கு பிறகு குர்ஆன் கூறும் வரலாறுகள் என்ற தலைப்பின் கீழ் ஒவ்வொரு வரலாறாக நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு வரலாறுகளிலும் நமக்கு நிறைய படிப்பினை பாடங்கள் உண்டு. இன்றைக்கு உண்டான வரலாறு சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பற்றிய வரலாறு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா இரண்டு மனைவியை அல்லாஹ் வழங்கியிருந்தான். ஒன்று சாரா, இன்னொன்று ஹாஜரா. ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் இஸ்மாயில் நபியை கொடுத்தான். அந்த குழந்தையின் மீது அதிகமான பாசம் ஏற்பட்டிருந்தது இப்ராஹிம் நபிக்கு. எனவே அல்லாஹு தஆலா, ஓ இப்ராஹீமே, உங்களுடைய மனைவியையும் மகனையும் என்னுடைய ஆலயத்திற்கு அருகாமையில் குடியமர்த்துங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த மகனையும் மனைவியையும் குடியமர்த்திவிட்டு மனைவியிடத்தில் சொல்லாமல் போய்கொண்டே இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், என் அன்பான கணவரே, எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இல்லாத இந்த இடத்தில், இன்னும் உணவோ தண்ணீரோ இல்லாத இந்த பாலைவன பகுதியில் எங்களையெல்லாம் தன்னந்தனியாக விட்டுவிட்டு செல்கிறீரே, எங்கே செல்கிறீர் என்று பல தடவை கேட்டார்கள். அதற்கு பிறகு இது அல்லாஹ்வுடைய உத்தரவா என்று கேட்டபோது ஆம் என்று தலையை அசைத்துவிட்டு போய்கொண்டே இருந்தார்கள். இருந்தாலும் ஒரு கவலை, தன்னுடைய மகனையும் மனைவியையும் ஆள் நடமாட்டமில்லாத பகுதியில் குடியமர்த்து வருகிறோமே என்று கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். ரொம்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரிய்யத்தி பிவாதின் கைரி ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம். என் இறைவா, என் குடும்பத்தை உன்னுடைய புனிதமான ஆலயத்திற்கு அருகாமையில் குடியமர்த்து வந்துவிட்டேன் யா அல்லாஹ். அந்த இடத்தில் விவசாயம் செய்ய முடியாத பகுதியாகவும் ஆட்கள் நடமாட்டமில்லாத பகுதியாகவும் இருக்கிறது. நீ தான் அவர்களுக்கு உணவை கொடுக்க வேண்டும், அந்த இடத்திற்கு மனிதர்களை வரவைக்க வேண்டும், அந்த மனிதர்கள் உனக்கு நன்றி செலுத்துவார்கள் என்ற துவாவை செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். மனைவிக்கு ஒரு கவலை. என்ன கவலை என்றால், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நம்மிடத்தில் கொஞ்சம் போல பேரித்த மலமும் தண்ணீரும் தான் இருக்கிறது. இந்த இடத்தில் தண்ணீரும் உணவும் இல்லை. இவைகள் காலியாக விட்டால் என்ன செய்வது என்ற கவலையில்தான் தன்னுடைய கணவரை பார்த்து, இது அல்லாஹ்வுடைய எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு என்றால் அல்லாஹ் எங்களை சும்மா விட மாட்டான் என்று அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தார்கள். அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப அல்லாஹ் உதவி செய்தான். பாருங்கள், தண்ணீர் காலியாக விட்டது, உணவும் காலியாக விட்டது. குழந்தை பசியின் காரணமாக துடிக்கிறது, அழுகிறது. தாய் உள்ளம் கவலைப்படுகிறது, தாய் உள்ளம் கவலைப்படுகிறது. பக்கத்தில் சஃபா மலைக்கு சென்றார்கள். யாராவது தெரிகிறார்களா என்று மேலே ஏறி பார்த்தால் யாருமே தெரியவில்லை. மர்வா மலைக்கு வந்தார்கள், அங்கும் யாரும் தென்விடவில்லை. இப்படி தன்னுடைய குழந்தையின் பசியை போக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். தன்னுடைய மகனுக்கு பசி ஏற்பட்டு இருக்கிறது, துடிக்கிறாரே என்று கவலைப்பட்டு Safa to Marwa, Marwa to Safa என்று 7 முறை ஓடினார்கள். 7வது முறை மர்வா மலையை அடைந்த போது ஒரு சப்தம் வந்தது. பல தடவை சும்மா இரு என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு மீண்டும் மகன் இருக்கும் இடத்தை பார்த்தால் அங்கே ஒரு வானவர் நிற்கிறார். அந்த வானவருக்கு பக்கத்தில் தண்ணீர் பொங்கிக் கொண்டு வருகிறது. சந்தோஷமாக வந்தார்கள், தண்ணீருக்கு அணையை போட்டார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். அவர்கள் மட்டும் அந்த அணையை கட்டவில்லை என்றால் சம்சம் தண்ணீர் உலகம் முழுவதும் ஓடி இருக்கும் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த தண்ணீரை அள்ளி தானும் குடித்து தன் மகனுக்கும் குடிக்க செய்தார்கள். பக்கத்தில் நின்ற வானவர் சொன்னார், ஓ தாயே, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கேள்பாரட்டி இருக்கிறோம், மனிதர்கள் யாருமே இல்லையே என்று நீ பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். பக்கத்தில் தான் அல்லாஹ்வுடைய ஆலயம் காபத்துல்லா இருக்கிறது. அந்த காபத்துல்லாகவே இந்த சிறுவரும் இந்த சிறுவருடைய தந்தையும் கெட்டுவார்கள் என்று அந்த வானவர் சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் அந்த காபத்துல்லாவை கட்டி முடித்து கட்டினார்கள். ஒரு துவா செய்தாங்க. நமக்கு மிகப்பெரிய படிப்பினை, அதான் முக்கியமான ஒன்று. இது இர்ஃபா இப்ராஹீமுல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாயில், இப்ராஹீமும் இஸ்மாயிலும் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை எழுப்பிய நேரத்தில் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம், எங்கள் இறைவா யா அல்லாஹ், இந்த பணியை எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக, உன்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நீ யாவற்றையும் அறிந்தவன், எல்லாவற்றையும் செவியிருப்பவன் என்று கேட்டுவிட்டு அடுத்து முக்கியமான ஒரு துவா பாருங்க. நாமெல்லாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு அமலுக்கு பிறகும் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான துவா, நமக்கு மிகப்பெரிய பாடம். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, யா அல்லாஹ் உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் மக்களாக எங்கள் இருவரையும் ஆக்குவாயாக கேட்டாங்க, துவா கேட்டாங்க. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, உனக்கு முற்றிலும் வழிபட்டு நடக்கும் மக்களாக எங்களை ஆக்குவாயாக என்று கேட்டுவிட்டு, வமின் துர்ரிய்யத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக, எங்கள் மூலமாக வரக்கூடிய பிள்ளைகளையும் இறைவா உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் சமுதாயமாக ஆக்குவாயாக என்று துவா செய்தார்கள். இன்னைக்கு நம்ம பாருங்க துவா செய்வோம், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு, என்னுடைய பெற்றோருடைய பாவத்தை மன்னித்து விடு என்று துவா செய்வோம். உனக்கு வழிபட்டு நடக்கும் மனிதனாக என்னை ஆக்கி, என் குடும்பத்தை ஆக்கி, என் பிள்ளைகளை ஆக்கி என்று நாம் துவா செய்வது உண்டா? எனவே ஒவ்வொரு அமலுக்கு பிறகும் துவா அவசியம். அந்த துவா கேட்கும் போது தனக்கு கேட்பதை போன்று தன்னுடைய குடும்பத்திற்கும் கேட்க வேண்டும். அது எப்படி இருக்க வேண்டும்? நானும் என் குடும்பமும் என்னுடைய பிள்ளைகளும் இறைவா உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் மக்களாக ஆக்கி வைப்பாயாக என்று கேட்க வேண்டும் என்ற ஒரு பாடமும் இருக்கிறது. இன்னொரு துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் இந்த மக்களிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளிலிருந்தே ஒரு நபியை அனுப்பி வைப்பாயாக. அந்த நபி உடைய வேதத்தை கற்றுக் கொடுப்பார், உடைய ஞானத்தை கற்றுக் கொடுப்பார், மக்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவார் என்றும் துவா செய்தார்கள். இப்ராஹிம் நபி செய்த மிகப்பெரிய அந்த துவா தான் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபியின் உம்மத்தாக நாம் எல்லாம் இருக்கிறோம். எனவே ஒவ்வொரு அமலுக்கு பிறகும் இப்ராஹிம் நபி கேட்டதை போன்று நாமும் துவா செய்து வருவோம். அல்லாஹ் தஆலா அழகிய துவாக்கள் செய்து வரக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நோன்பின் நிய்யத்து: நவைத்து ஸௌம கதின் அன் அதாயி ஃபர்து ரமதானி ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமதான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக இன்று பிடிக்க அல்லாஹ்வுக்காக நியத்து செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலி சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم إنا نسألك من الخير ما سألك منه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله
على
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.